கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியம் எப்படி இருக்கும், மேலும் இந்த ஆண்டை சிறப்பாக அமைக்க உதவும் பரிகாரங்களை என்ன என்பதை பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு, அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. மேலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று ஒரு பழமொழி உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில்தான் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிறக்கிறது. அதைவிட விசேஷம் என்னவென்றால் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. முதலில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். அடுத்ததாக மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். மே பதினெட்டாம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற உள்ளனர். எனவே இந்த மூன்று பெயர்ச்சியால் பல ராசிக்கு கலவையான பலன்கள்தான் இந்த வருடம் இருக்கும் எனலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கம் ஆரோக்கியத்தின் பார்வையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் பிற்பகுதியில் நல்ல பலனை தரலாம். இப்பொதுவாக இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். மேலும் தூக்கமின்மை பிரச்சனைகளும் குறைய வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை மேம்படுத்த இனிப்பு உணவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. வெளிநாட்டு பயணத்துக்கு திட்டமிடும் போது தேவையான உடைமைகளை சரியாக தேர்ந்தெடுத்து எடுத்துச் செல்லவும். கால்களில் சில நேரங்களில் சிறிய வலிகள் ஏற்படலாம். ஆனால் அவை விரைவில் சரி ஆகும். ஆரோக்கியத்தில் கடந்த ஆண்டு இருந்த சவால்கள் குறையும். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. தவிர்க்க இயலாத சிக்கல்கள் இருப்பினும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் இந்த ஆண்டு சிறப்பாக அமையும். புதிய உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்ய சரியான உணவுப் பழக்கம் மற்றும் யோகா பயிற்சிகள் போன்றவை தேவை. குறிப்பாக இடுப்பு அல்லது கீழ் முதுகில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் கவனக்குறைவு இல்லாமல் முறையான சிகிச்சை மற்றும் முறையான உணவு முறையை கடைபிடிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். வேலை செய்வதோடு ஆரோக்கியமாக இருக்க ஓய்வும் தேவை என்பதை கட்டாயம் நினைவில் கொள்ளவும். எந்த ஒரு நாள்பட்ட நோயும் இந்த ஆண்டு தொந்தரவு செய்யாது. எனவே எல்லா வகையிலும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். இந்த ஆண்டை பொறுத்தவரை பெரிய உடல்நலப் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வாய்ப்பில்லை. என்றாலும் மே மாதத்தில் வயதான பெண்களுக்கு முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கு ஆரம்ப மருத்துவ சிகிச்சையானது பல் பிரச்சனைகளில் இருந்து முழுமையாக மீள உதவும். இந்த ஆண்டு பொறுத்தவரை முழுமையான உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை நல்லபடியாக அனுபவிக்க முடியும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிறப்பாக அமைக்க உதவும் பரிகாரங்களை பற்றி பார்ப்போமா? கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு சென்று பசு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தொழிலில் ஏற்றம் உண்டாகும். பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பதற்கு உதவி செய்து வந்தால் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். தினமும் கணபதி வழிபடுவது மிகவும் நல்லது. காளி அம்மன் வழிபாடு மனதிற்கு புத்துணர்ச்சியை அளித்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். முடிந்தவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து சைவ உணவை மட்டும் உட்கொள்ள ஆரோக்கியம் மேம்படும். முடிந்தவர்கள் கடினமான சூழ்நிலைகளையும் தைரியமாக எதிர்கொள்ள தினமும் குங்குமத்தை நெற்றியில் இட்டுக் கொள்ளலாம். மகாலட்சுமி ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை அன்று சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர ஐஸ்வர்யம் பெருகும். இங்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள் மற்றும் கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.